வாங்க அன்பு கடகராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள், குறிப்பாக இந்த நவம்பர் மாதத்திற்கான ராசி பலன்களைத்தான் நாம் பார்க்க போகிறோம். நவம்பர் பதினைந்துக்குள் இது உங்களுக்கு நடந்தே தீரும். உங்கள் கடகராசியை பொறுத்தவரை உங்களுக்கு அம்மனின் அருள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும் வேளையில் உங்கள் ராசியின் அதிபதியாக சந்திரன் காணப்படுகிறார். கடகத்தை பொறுத்தவரை புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் என்று மூன்று நட்சத்திரங்கள் உள்ள வேளையில் உங்களுக்கான கிரக நிலை ராசியில் குரு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமி ஸ்தானத்தில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் சூரியன், புதன் வக்கிரமாக, அஷ்டமஸ்தானத்தில் சனி வக்கிரமாக ராகு என உங்களுக்கான கிரகங்கள் வலம் வருகின்றன. இப்படி உங்களுக்கான கிரகங்கள் வலம் வர வேளையில உங்களுக்கான அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நவம்பரை பொறுத்தவரை ஒன்பது பத்து இந்த இரண்டு நாட்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்களாக பார்க்கப்படவில்லை. நீங்க முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாட்கள் ஏற்கனவே ரெண்டு நாள் முடிஞ்ச வேளையில இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது இந்த இரண்டு நாட்களும் இந்த மாதத்துல நீங்க முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாட்களா பார்க்கப்படுது. இதே போல பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன் வார பலன்கள் எல்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இங்க உங்களுக்கான பொது பலன்களை பார்த்துட்டு நட்சத்திர பலன்கள் பரிகாரங்களை பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்தவரை வெளியூர் அல்லது வெளிநாடு செல்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இந்த கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்குங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல உங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டு பயணங்களுக்கு நீங்க கொஞ்சம் தயாரா இருங்க. அது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தரதுக்கான வாய்ப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பண வரத்து அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடி இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவைகளுக்கு ஏற்ற பண வரத்து அப்படிங்கிறது இருக்கும். அந்த பண வரத்தின் காரணமா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் அதே போல குடும்பத்தை நல்லா பார்த்துக்க முடியும். இந்த கால நேரத்துல பண வரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. உங்களுக்கு பண வரத்து சூப்பரா இருக்கு. அதே போல இதுவரை உங்களுக்கு உடல் சார்ந்து எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அது நீங்க போது உடல் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கிறது மட்டும் இல்லாம உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படுறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். அதனால உடல் ஆரோக்கியம் இந்த கால நேரத்துல உங்களுக்கு மிகச்சிறப்பா இருக்க போகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் வீண் அலைச்சல்கள் வந்து ஒரு சில டைம் இருக்கும். தொழில் வியாபாரம் இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பா இருந்தாலும் அது ரெண்டுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீண் அலைச்சல் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் இந்த வீண் அலைச்சல் இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே போல புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுக்கு ஒரு கால தாமதம் எடுத்துக்கலாம். நீங்கள் பழைய ஆர்டரை வந்து எந்த அளவுக்கு முடிக்க முடியுமோ அதை வச்சுட்டு பண்ணுறப்போ உங்களுக்கு புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படலாம். அதனால அதை வந்து மனசுல வச்சுட்டு புதிய ஆர்டர்களை நிறைய தேடி பாருங்க. ஏன்னா வந்து புதிய ஆர்டர்கள் நிறைய தேடி வைக்கிறப்போ ஒரு ஆர்டர் இல்லைன்னா ஒரு ஆர்டர் வரப்போ உங்களுக்கு அந்த இப்போ வந்து தாமதமாக ஆர்டருக்கு பதிலாக வேறு ஆர்டரை நீங்கள் செய்ய முடியும் அந்த கால நேரத்தில். இதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றுக்கு இரண்டு மூன்று இடத்துங்களை நீங்கள் போயிட்டு தேடி வைங்க, அது உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் இந்த ரெண்டுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் சீரும் சிறப்புமாக இருக்கும். உங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருந்தாலும் வேலை பளுவோடு சேர்த்து கூடுதல் பொறுப்புகள் இருந்தாலும் அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்கும். இந்த லாபத்தின் காரணமாக உங்களுக்கு ஏற்றமும் முன்னேற்றமும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உழைப்பின் பேரில் தான் இந்த கால நேரத்தில் நீங்கள் முன்னேற்றத்தை அடைய போறீங்க. நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் கொஞ்சம் வேலை பளு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அப்படி வேலை பளு அதிகமாக இருந்தாலும் அதற்கேற்ற உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெனிஃபிட்டும் இந்த கால நேரத்தில் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் உழைப்பு கரெக்டாக போடுங்க. உங்கள் உழைப்பு உங்களுக்கு முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் இந்த கால நேரத்தில் பெற்றுத்தரும் அப்படிங்கிறது யாராலையும் மறக்க முடியாது. அதே போல் யாராலையும் தடுக்க முடியாத ஒன்றாக பார்க்கப்படுது. இந்த கால நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் குடும்பத்தில் இருக்கவங்ககிட்ட கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா குடும்பத்தை அனுசரித்து போகிறதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் ஏற்படுற எல்லா பிரச்சனைகளும் தீர்வையும் அதே போல் தீர்க்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இந்த கால நேரத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவியிடையே பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா மனக்கசப்பு வந்து உண்டாகும். அந்த மனக்கசப்பு உண்டாகி நீங்கும் அப்படிங்கிறது தான் இந்த கால நேரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு மனக்கசப்பு மனத்தாங்கல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியிடையே இருக்கும். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த மனக்கசப்பு மனத்தாங்களோட வேகமும் தாக்கம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இப்படி இது வந்து இருக்க வேலையில நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் நலன் சார்ந்து நிறைய பணிகளை மேற்கொள்வீங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பிள்ளைகளோட எதிர்காலம் நல்லா இருக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்மளுக்காக உதவிகள் செய்கிறாங்கன்ட்டு அதை அறிஞ்சு அவங்களும் செயல்படுவாங்க அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. நீங்கள் இந்த கால நேரத்தில் குடும்பத்துக்கும் சரி அதே போல பிள்ளைகள் தேவை இறந்து செயல்படுவீங்க. அதனால இந்த கால நேரத்தில் உங்க குடும்பத்தில் ஒரு செயல் வீரராக பார்க்கப்படுவீங்க. அடுத்து உண உறவினர்கள் அக்கம் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுற வீண் விவாதங்கள் இந்த கால நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். முன்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விவாதங்கள் இல்லாமல் இருக்கும். இப்போ ஆனால் பார்த்தீங்கன்னா வீண் விவாதங்கள் வாக்குவாதங்கள் எல்லாம் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் அதை தவிர்க்க பாருங்க. அப்படி தவிர்க்கிறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஏற்றங்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பெண்களை பொறுத்தவரை இந்த கால நேரம் சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். நீங்க எடுத்த காரியங்கள் அனைத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக முடிப்பீங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கும் காரியங்கள் கைகூடி வரும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிறு தடைகள் தாமதங்கள் இந்த காரியங்கள்லையும் இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா காரியங்களும் பார்த்தீங்கன்னா முடிவு அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரிய சிறப்பாக பார்க்கப்படுது இந்த கால நேரத்தில். அதே போல் இந்த கால நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு சிந்தனையோடய இருப்பீங்க. என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையோடய இருப்பீங்க. இந்த சிந்தனையானது உங்களுக்கு ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தரும் சொல்லலாம். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க.
அது மட்டும் இல்லாமல் அடுத்து மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மாணவர்களை பொறுத்தவரை இந்த காலத்துல கல்வி உங்களுக்கு சீரும் சிறப்புமா இருக்கும். கல்வி சீரும் சிறப்புமா இருக்கிறது மட்டும் இல்லாம கூடுதல் மதிப்பெண் பெறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமா இருக்கு. இதற்கு உறுதுணையா பார்த்தீங்கன்னா உங்க நண்பர்கள், ஆசிரியர்கள், அதே போல பெற்றோர்கள் எல்லாருமே இருப்பாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றம் அப்படிங்கிறது இந்த கால நேரத்துல சிறப்பா இருக்கிறது மட்டும் இல்லாம அந்த ஏற்றத்துக்கு வந்து என்னென்ன வழிவகைகளோ அதை நீங்களும் செய்வீங்க. அதே போல உங்களுக்கு உங்களோட கிரக நிலைகளும் செய்யும் அப்படிங்கிறது தான் இங்க சிறப்பாக பார்க்கப்படுது. இதனால ஒட்டுமொத்தமா உங்கள் வாழ்க்கையிலையும் சரி, அதே போல உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரம் சிறப்பான கால நேரமா இருக்கும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா உங்க வாழ்க்கையில ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் இந்த கால நேரத்துல சிறப்பா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இப்படி ஏற்றங்கள் நன்மைகள் எல்லாமே வந்து கடந்து வர்றது தான் வாழ்க்கை அப்படிங்கிற வேலையில உங்களுக்கான பரிகாரங்களை பொறுத்தவரை இந்த கால நேரத்துல உங்க குலதெய்வம் தான் உங்க கூட நிற்க போகுது. அதனால வந்து குலதெய்வத்தை வணங்க, குலதெய்வத்தின் அருளால் உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் சிறப்பாக வரும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா இருக்கு. ஆனால் குல குலதெய்வத்தை நீங்க நம்பினால் கெடுவதில்லை. அதே போல ஒவ்வொரு குலமும் தலைக்கிறதுக்கு இந்த குலதெய்வம் அப்படிங்கிறது தான் முக்கியமானதாக பார்க்கப்படுறதுனால நீங்க இந்த கால நேரத்துல குலதெய்வ வழிபாடு மட்டும் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில ஏற்றங்கள் அப்படிங்கிறது நிறையவே இருக்கும். தடைகள், தாமதங்கள், இந்த மனத்தாங்கல்கள், மன கஷ்டங்கள் எல்லாமே இந்த கால நேரத்துல குறையும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், உங்களுக்கான நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். நட்சத்திரத்தை பொறுத்தவரை புனர்பூசம் நான்காம் பாதம். இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் இல்லை வெளிநாட்டில் தங்கிறதுக்கான சூழல் அதிகமாக இருக்கும். உங்கள் குடும்பத்தை விட்டு பிரிய வேண்டிய சூழல் இந்த கால நேரத்தில் இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பிரிய வேண்டிய சூழல் இருந்தாலும் எடுத்த காரியத்தை சிறப்பாக நிறைவேற்றுவீங்க. சிறப்பாக நிறைவேற்றுறது மட்டும் இல்லாமல் அந்த காரியத்தில் வந்து எதுவும் தவறு ஏற்படாமல் உங்களை விட யாரும் சிறப்பாக செய்ய முடியாது அப்படிங்கிற அளவுக்கு அந்த காரியத்தை இந்த கால நேரத்தில் சிறப்பாக செய்வீங்க. அந்த காரியத்தை செய்கிறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தடைகள், தடுமாற்றங்கள் எல்லாமே வந்தாலும் அந்த தடைகள் தடுமாற்றங்கள் எல்லாத்தையுமே தாண்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் அடைவீங்க அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பாக இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் திறமைகளால் தான் இந்த கால நேரத்தில் வெற்றிகளை பெற போறீங்க. உங்கள் திறமைகளால் நீங்கள் வந்து வெற்றி வீரராக மாறுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. பண வரத்து அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் சூழல் இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்கு. அதே போல தொழில் வியாபாரம், தொழில் எடுத்தாலும் சரி வியாபாரம் எடுத்தாலும் சரி, இது ரெண்டுலையும் நீங்க தான் வந்து இந்த கால நேரத்தில் டாப்பா இருக்க போறீங்க அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு ஏற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறது தான் இன்னொரு முக்கியமான விஷயமா இந்த கால நேரத்துல பார்க்கப்படுது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமா வாழ்க்கையில நீங்க முன்னேற்ற பாதையில செல்லுவீங்க அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படவில்லை. நிதி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க தொழில் விருத்தி செய்யணும்னா அதற்கான நிதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நிதி உங்களுக்கு வந்து எப்படி வரும் ஏன் வரும்னு தெரியாது. ஆனால் வந்து சேர வேண்டிய இடத்துல சேர்ந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழிலை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கும். அதே போல் வாடிக்கையாளர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மதிப்பும் மரியாதை அதிகரிக்கிறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கிறப்போ உங்க பார்த்தீங்கன்னா பொருளோட விற்பனை அதிகமாகும். அப்படி பொருளோட விற்பனை அதிகமாகிறப்ப அதில் உங்களுக்கு லாபங்களும் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அடுத்து நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறவங்க அப்படின்னு வச்சுட்டா என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரம் வந்து இப்போ என்னென்னா வேலை பளு அதிகமாக இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த பண உறவு பண உயர்வு, அதாவது சம்பள உயர்வு, அது மட்டும் இல்லாமல் பதவி உயர்வு, இது எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. அதனால இந்த கால நேரத்தில் உங்களுக்கு ஏற்றங்களும் நன்மைகளும் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை வந்து நீங்கள் சிறப்பாக உபயோகிச்சுக்கோங்க. இந்த சிறப்பான நேரத்தை சிறப்பாக உபயோகிக்கிறப்போ உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இப்படி முதலாம் நட்சத்திரத்துக்கு இருக்கிற வேலையில இரண்டாம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூசம். இந்த பூசத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்தவரை குடும்பத்துல வந்து மகிழ்ச்சி இருக்கும். இதுவரை பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க, பல்வேறு தடைகள் தாமதங்கள் எல்லாமே இருந்திருக்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து இப்போ நீங்க போது அப்படியே அது இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா உங்க குடும்பத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறையறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி இடையே வந்து பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது வரும். முன்பு இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாலும் மாதத்தோட தொடக்கத்துல இருக்கும். அதே போல மாதத்தோட நடுப்பகுதியில இந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி வேற்றுமை நீங்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமை அதிகரிக்கும். ஒற்றுமை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம அன்பு பண்பு பாசம் இதெல்லாமே அதிகரிக்கிறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றம் அப்படிங்கிறது இந்த கால நேரத்துல தவிர்க்க முடியாத ஒன்றா பார்க்கப்படுது. குடும்பத்துல மகிழ்ச்சியா இருந்தாலும் சரி, அதே போல குடும்பத்துல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இருந்த தடைகள் தாமதங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளுக்கு தேவைகள், உங்க பிள்ளைகளுக்கு என்னென்ன தேவைகளோ அதை அறிஞ்சு செயல்படுங்க. இப்படி தேவை அறிந்து செயல்படுறப்போ உங்க பிள்ளைகளும் உங்களோட பேச்சு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க இந்த அளவுக்கு எஃபோர்ட் எடுக்கிறப்போ உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில ஏற்றம் பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அதே போல பெண்களுக்கிட்ட வந்து பேசுனீங்கன்னா, இல்லை பெண்களை பார்க்குறப்ப என்னாங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டும் பெண்கள்கிட்ட பேசுறப்ப. ஏன்னா எதிர்பாலினத்தினால வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இந்த கால நேரத்துல ப இருக்கு. அதே போல நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. கோபத்தை குறைக்கிறது இந்த கால நேரத்துல உங்களுக்கு நன்மை தரும். கோபத்தால வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க இந்த கால நேரத்துல கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கோங்க. அப்படி கோபத்தை குறைக்கிறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகள் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பண உதவி, எந்த இடத்துலயாவது நீங்க பண உதவி அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா அந்த பண உதவி உங்களுக்கு கண்டிப்பா சூப்பரா கிடைக்க போகுதுங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு இந்த கால நேரத்துல நீங்க எதிர்பார்க்காத நேரத்து இடத்துல இருந்து கூட உதவிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
அடுத்து வந்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில்யம் நட்சத்திரம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிலுவையில் உள்ள காரியங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இந்த பிரச்சனை இப்படி இழுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி நிலுவையில் இருக்க காரியங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக முடிகிறது மட்டும் இல்லாமல் அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான நன்மைகளும் அதே போல் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல் வரவேண்டிய பணம் இதுவரை பார்த்தீங்கன்னா தடைகள் தாமத்தோட இருந்த வரவேண்டிய பணம் வராமல் இருந்தால் கூட அந்த வரவேண்டிய பணம் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. பணவரத்து அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவரை வாரா கடன் கூட வந்து சேரும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா இருக்கு. ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரவு பகலாக உழைக்க வேண்டியிருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மடங்காக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த கால நேர சூழல்ல மிக மிக அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல அரசியல் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் இந்த கால நேரத்தில் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லா விஷயத்துலையுமே முன்னெச்சரிக்கையா இருங்க. இந்த முன்னெச்சரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா உங்களை மேல் நோக்கி கொண்டு போக போகுது அப்படின்னு சொல்லலாம். மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் வந்து மக்களுக்கான பணி செய்கிறவங்கனால மக்களோட ஆதரவு இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு பிரச்சனைகள் ஒரு சைடு இருந்தாலும் மக்களோட ஆதரவும் இன்னொரு சைடு இருக்குது அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பாக பார்க்கப்படுது. மாணவர்களை பொறுத்தவரை கல்வியில வந்து எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் கிடைக்கும். எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் மட்டும் இல்லாமல் எதிர்காலத்துக்கு தேவையான விஷயங்களையும் நீங்கள் இந்த கால நேரத்தில் செய்வீங்க. இதனால மாணவர்களை பொறுத்தவரை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையும் சரி அவங்க சிந்தனையும் சரி எல்லாமே படிப்பை நோக்கி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதெல்லாமே அவங்களுக்கு வந்து ஒரு உயர்வை தரும் விதமாக அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம். இதே போல பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள், தின பலன்களை எல்லாம் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அதே போல நம்ம இங்க சொல்ற நன்மைகளை நன்மைகளை எடுத்துக்கோங்க. தடைகள் தாமதங்களை முன்னெச்சரிக்கை எடுக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா தடைகள் தாமதத்தோட வேகத்தையும் தாக்கத்தையும் குறைக்கலாம். இல்லைன்னா வந்து அந்த தடைகள் தாமத்திலிருந்து விலக முடியும். அதே போல உங்களுக்கு இந்த கால நேரத்துல குல தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது முக்கியமாக காணப்படுது. குல தெய்வத்தின் அருளால் தான் நீங்க வந்து ஏற்றங்களை பெற போறீங்க. இதே போல வந்து நம்ம சேனல்ல சப்போர்ட் பண்ணதுக்கு நன்றி, வணக்கம். இத்தோட நம்ம வந்து இந்த காணொலியை முடிச்சுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.